ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான். மார்கழி ரெண்டாவது நாள் கோலம்லாம் போட்டாச்சு. செவ்வாய்க்கிழமைன்றதுனால 6 வெற்றிலை வைத்து தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றினேன். ரெண்ட் ஹவுஸில் நார்மலாக நான் ஏற்றுவேன் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. இப்போ நம்ம ஓன் ஹவுஸில் அதுவும் மார்கழி செவ்வாய் இங்கே இருக்கிறோம். அதனால் முருகருக்கு சிம்பிளாக அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிட்டேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இன்னும் நான் ஊருக்கு போகலங்க, இங்கே தான் இருக்கேன். பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு இன்றைக்கும் போயிட்டு வந்தோம். டெய்லி ஒவ்வொருத்தர் செய்யும் போது வர சொல்லி கூப்பிடுவாங்க, தவிர்க்க முடியாது. அதனால் ஓகே நம்ம இங்கே இருக்கிற வரைக்கும் தினமும் போகலாமேன்னு சொல்லிட்டு நானும் அவரும் போயிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லையில் இருக்க முத்தாலம்மன் கோவிலுக்கும் கிளம்பிட்டேன். ஏன்னா எப்போவுமே இங்கே வந்தால் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் ஊருக்கு போவேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா 4 ஆர்டர் வந்து நம்ம பேக் பண்ணி அனுப்பணும். ஸோ அதுதான் வந்து இப்போ இங்கே வச்சுருக்கேன் பூஜை அறையில். பூஜை அறையில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு இதை வாங்குறவங்களும் வந்து அவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்கன்னு தெரியாது இல்லைங்களா. ஸோ அவங்க வேண்டுற அனைத்து வேண்டுதலுமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதி காலையிலே வந்து எடுத்துகிட்டு போய் அனுப்பியாச்சுங்க. ஒரு நாள்லேயே வந்துடும். நம்ம அனுப்புகிற கொரியரில் வந்து கொஞ்சம் ஸ்பீட் போஸ்ட் தான் அப்படி தான் அனுப்புவோம். ஸோ ஒரு நாள்லேயே உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கும் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் கண்டிப்பாக நான் அனுப்பிடுவேன். ஈவினிங் ஒரு 4:30க்கு மேலே, ஏன்னா ராகு காலம் இல்லையா, அதுக்கப்புறமா போய் அனுப்பிடலான்னு சொல்லிட்டு அவர் கூடவே போயிட்டு எங்கள் எல்லையில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் இறங்கிடலாம். கடைக்கு கிளம்புனாரு. அஜி பாருங்கள், இன்றைக்கி வந்து கோவிலில் வடை கொடுத்தாங்க. வடைன்னா அஜிக்கு ரொம்ப பிடிக்கும். வடை வாசனை பிடிச்ச உடனே அதை வாங்கி சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் அவரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோவிலை நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே தான் விளக்கு பூஜைலாம் செய்வோம். பெரிய புத்து இருக்குது. அது இல்லாமல் கனவுல வந்து பாம்பு வந்துகிட்டே இருந்துச்சு 2 நாளாக. ஸோ வந்து நான் எப்போவுமே இந்த எல்லையில் வந்துட்டேன்னா அந்த அம்மாவை பார்க்காம போனால் இதுமாரி வந்துகிட்டே இருக்கும் எனக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி போயே ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி இங்கேயே வந்து பூஜை செஞ்சுருந்தாங்க. அங்கேயே போய் அம்மனுக்கு விளக்கு ஏற்றிட்டு வணங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து வந்த உடனே ஜனனின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் விருத்தாச்சலம், ஆமாம் விருத்தாச்சலத்துலேருந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. 2 பொருள் ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து ஓம் விளக்கு, நம்ம தூண்டு குச்சி சொன்னோம், விளக்கு வந்து வாங்கினா தூண்டு குச்சின்னு சொல்லிட்டு, அதனால் 2 தூண்டு குச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து 2 விளக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து ஓம் விளக்கும், இன்னொன்று வந்து சங்கு சக்கரை விளக்கும் ஆர்டர் போட்டிருந்தாங்க. சங்கு சக்கரை விளக்கு வீட்டில் ஏற்றலாமாக்கான்னு சொல்லி அவங்க என்கிட்ட வந்து கேட்டும் இருந்தாங்க. நான் சொன்னேன், மார்கழி மாதமும் நீங்கள் ஏற்றலாம், புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாட்களில் எல்லா நாள் புதன்கிழமை அப்படி ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த டவுட் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த இந்த குத்து விளக்கே பார்த்திங்கன்னா அன்னப்பறவை, சங்கு சக்கரம்லாம் வந்து வருது. அதனால் வந்து வீட்டில் ஏற்றுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. என்ன ஒன்று, ஏற்றுற அன்னைக்கு நீங்கள் காலைல ஏற்றிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஈவினிங்கில் அது மாதிரி ஏற்றாதீங்க. காலையில் ஏற்றிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் என்கிட்ட அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க, ஃபோன் வந்து பழைய ஃபோன் வாங்கி பசங்களுக்கு கொடுக்கலாமான்னு 2-3 தடவை கேட்டுட்டாங்க. மோஸ்ட்லி வந்து புது ஃபோன் வந்து கம்மியான ஓரளவுக்கு ஒரு 8லேருந்து 9 அது மாதிரி கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி தரலாம். அப்படி பழைய ஃபோன் வாங்கி கொடுக்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து பழைய ஃபோன் நம்ம சேல் பண்ணும்போது அவங்க அந்த ஃப்ளாஷ் மாதிரி அடித்து எல்லாமே அதில் வந்து அழிஞ்சு போயிடுது. ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வாங்கி தரலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நாளைக்கு அநேகமாக ஊருக்கு கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருந்த காய்கறியெல்லாம் வச்சு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இருந்துச்சு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் இருந்ததெல்லாம் வச்சு சரி பிரிஞ்சி சாதம் மாதிரி கலரி சாதம் மாதிரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறேன். வெஜ் பிரியாணி தான் செய்கிறேன். மார்கழி செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். நாளைக்கு வந்து மார்கழி புதன்ங்க. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் ஃபோட்டோ இருந்துச்சுனாலும் இல்லை பெருமாள் படம் இருந்தாலும் பரவாயில்ல. கிருஷ்ணர் படம் இருந்தால் தான் வைக்கணுமா, பெருமாள் படம் இருந்தால் வைக்கக்கூடாதான்னு கிடையாது. பெருமாள் கிருஷ்ணர் ரெண்டு பேருமே எல்லாருமே ஒரே ஒருத்தர் தான், ரூபங்கள் தான் வேறு, அவங்க எடுத்த அந்த ரூபங்கள் தான் வேறு. நாளைக்கு வந்து மறக்காமல் அவலும் நாட்டு சர்க்கரையும் வச்சு நடு வீட்டில் பூஜை செய்வீங்க இல்லையா மார்கழி மாதம். இது வந்து நைட்டு நீங்கள் எப்போனா வைக்கலாம். நைட்டு நீங்கள் 10 மணி வரைக்கும் கூட வைக்கலாங்க, தப்பு கிடையாது. ஏன் இன்றைக்கி வந்து அவலும் நாட்டு சர்க்கரையும் வைக்க சொல்கிறேன் பூஜை அறையிலனா, குசேலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்கழி முதல் புதன் அந்த அந்த நாளன்று தான் அவலும் நாட்டு சர்க்கரையும் எடுத்துகிட்டு கிருஷ்ண பரமாத்மாவிட்ட ஏதாவது உதவி கிடைக்குமான்னு வருவார். அந்த கதை ரொம்ப லென்த்தாக போகும், சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ வந்து அந்த உதவி ஃப்ரெண்டை பார்த்தோன்னே உதவி கேட்க மாட்டார். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கெட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நினைப்பார். சரி, என்னை பார்க்க நீ என்ன எடுத்துகிட்டு வந்தேன்னும் போது அவர் வந்து நாட்டு சர்க்கரையும் அந்த அவலும் கொடுக்குறாரு. அது அவல் வந்து அவர் எடுத்து சாப்பிட்டோன்னே இங்கே அவர் குசேலர் அவர் கூட தான் இருக்கார். ஆனால் அங்கே அவரோட வீடு வந்து மாளிகையாக மாறுது, நிறைய செல்வங்களும் அவருக்கு கிடைக்குது. ஸோ அந்த தினம் தான் இந்த மார்கழி முதல் புதன். மறக்காமல் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. சப்போஸ் நீங்கள் கேட்கலாம், மாதவிடாய் வந்துடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. மாதவிடாய் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த புதன்கிழமை வைங்க. இந்த புதன்கிழமை தவறிச்சுன்னா அடுத்த புதன்கிழமை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் கிருஷ்ணர் படம் இருந்தாலும் பெருமாள் படம் இருந்தாலும் வச்சு வணங்குறது நல்லது. பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு நீங்கள் அவலும் நாட்டு சர்க்கரையும் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. உங்களால் எது முடியுமோ அதை செய்யலாம். வீட்லேயும் செய்யலாம், எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தெருவில் குழந்தைங்க விளையாடிட்டு இருப்பாங்க இல்லையா, நடு வீட்டில் வச்சு வணங்கின அந்த அவலையும் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் எடுத்து காக்கா, பறவை, எறும்பு புத்து அது மாதிரி இருந்தால் போட்டுட்டு குழந்தைங்க இருந்தாங்க குழந்தைங்க கையில் ஒரு 2 பேர்கிட்ட கொடுங்க. நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வறுமை நிலை இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வறுமை நிலை என்பது மாறும். இது வந்து நான் வருட வருடம் செய்கிறேன், வருட வருடம் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் மேலே ஆகுது. 3 இயர்ஸாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்த மார்கழி மாதம்லாம் நீங்கள் சொல்வீங்க, நல்ல நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அந்த கஷ்ட நிலை படிப்படியாக கண்டிப்பாக மாறுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க.
கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் இப்போல்லாம் வந்து சேவிங்ஸ் வீடியோவே போடுறதே இல்லைன்னு. கண்டிப்பாக போடுறேங்க. அந்த சேவிங்ஸ் வீடியோ போடுறதுனால என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஸ் வந்து நம்மக்கிட்டே ரொம்ப நிறைய பணம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க சுற்றி இருக்கவங்க எல்லாருமே. இதால் ஃபேமிலியில் ஒரு சில பிரச்சனைகள் எதிர்கொள்கிற மாதிரி இருந்துச்சு, பணம் கேட்டு பிரச்சனை. ஸோ அதனால தான் வந்து நான் மோஸ்ட்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன். இனிமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் சேவிங்ஸ் வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். ஜனவரி மந்த்து என்ன சேமிப்பு பண்ணலாம், எப்படிலாம் சேமிக்கலான்றதை நான் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். உங்ககிட்ட வந்து நான் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிருந்தியும் தாளித்து விட்டாச்சு. பிருந்தி வந்து நார்மல் ரைஸில் தான் செஞ்சேன். அரிசி நல்லா ஊற வைக்கவே குட்டி குட்டியாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக. தயிர் பச்சடியும் செஞ்சுட்டேன். தயிர் பச்சடி பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே கொஞ்சமாக தான் செஞ்சேன். ஏன்னா நாங்கள் 4 பேர் தானே. வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி வந்து ரொம்ப இல்லை. ஆரா ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பொருளுமே ஆர்டர் வர வர கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பொருள் மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுவீங்களா, வேறு எதுவும் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அடுத்தடுத்து நீங்கள் என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சேல் பண்ணுறேன். லேடிஸ் வந்து 2-3 பேர் வந்து சாரீ சேல்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் தான் சாரீஸ் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பாப்பா சின்ன குழந்தை அப்போல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு, பாப்பா வந்து கன்சீவாக இருக்கும் போதுலேருந்தே வந்து நான் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அதில் நிறைய அனுபவமும் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து அதுவும் முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுவேன், கண்டிப்பாக அதுவும் நான் செய்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஆரி ப்ளவுஸ் இதெல்லாம் கூட கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அதுவும் நான் உங்களுக்கு சேல் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.